அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இப்படி அலங்காரமாக பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சி போட எங்கேயோ இருக்கிறவங்க என்ன நம்புறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் ஐயா வந்து சாமியை நினைக்கக்கூடியவங்க எத்தனையோ தொண்டர்கள் பக்தர்கள் எல்லாம் இருக்குவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தா நீங்கள் சந்தோஷப்படுங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது முழுக்க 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 என்னுடைய கஷ்டத்தில் நான் உருவாக்கி உட்கார வச்சு என்னுடைய கஷ்டத்தில் நான் மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறேன். யாரும் ஏமாற்றி போய் சொல்லி வாங்கி இந்த கும்பாபிஷேகம் நடக்க கிடையாது. அப்படி ஒரு கும்பாபிஷேகம் நான் நடத்துகிறேன் அப்படின்னா அது எனக்கு பிடிக்காத விஷயம். எல்லாமே என்னுடைய கஷ்டங்களில் தான் நான் எல்லாமே உருவாக்குன்னு நினச்சி தான் எல்லாமே நான் உருவாக்குனேன். அப்படி தான் ஐயா வந்துட்டு நாளைக்கு கண் திறப்பு விழாக்கு வந்துட்டு கண் திறக்கும் போது தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி இப்போ கட்டி விட்டுருக்குறோம். நாளைக்கு கும்பாபிஷேகம் நடந்த பின்னாடி கண் திறந்துடுவோம். அதுக்கப்புறம் சில பிள்ளைங்களா எப்படி இருக்குது அலங்காரமாக சுற்றி எப்படி இருக்குது இதெல்லாம் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஏன்னா உங்களுக்கு நான் வீடியோ பேசினா தான் சில பிள்ளைங்கள என் மனசில் இருக்கிற பாரம் குறையும். அதனால நம்ம இந்த நாலு பேர்த்து என் பாரத்தை குறைக்கிறத விட லட்சக்கணக்கான பேர் என் வீடியோ பார்க்குற என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்காக தான் இந்த வீடியோவே தவிர, அலங்காரம்லாம் எப்படி இருக்குது பாரு செல்ல பிள்ளைங்களா, பூ டிசைன்லாம் அழகாக இருக்குங்களா பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மி அம்மாலாம் நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கும் ரெண்டுத்துக்குமே சேர்ந்து வந்துட்டாங்க. கோயம்புத்தூர்ந்து வந்திருக்காங்க. அம்மாவில் முடிஞ்ச மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில பிள்ளைங்கள பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே சிவன் அப்பா வச்சுருக்கிறேன், இங்கே விஜயகாந்த் சுவாமி வச்சுருக்கிறேன். இங்கே நம்ம வாராகி தாய்க்கு ஸ்க்ரீன் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். அலங்காரம் நடக்கும் இனிமேல் அதனால். அதுக்கப்புறம் இங்கே விநாயகர் சாமி எல்லாம் கழட்டி எல்லாம் பா சுத்தம் எண்ணெய் கப்படம் போட்டு சுத்தம் பண்ணுவோம் செல்ல பிள்ளைங்களா, யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம். அதுக்கப்புறம் காட்டாயிரம் அம்மாவுக்கு ஸ்க்ரீன் போட்டாச்சு. அம்மாவுக்கு அலங்காரம் நடக்கும், அபிஷேகங்கள் நடக்கும். அதனால எல்லாம் ஸ்க்ரீன் போட்டிருக்குது. எல்லாம் எண்ணெய் கபடம் போட்டிருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. ரெடி பண்ணிவிடுவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். எல்லாமும் நம்ம செய்யணும் இல்லையா. அப்படியே பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா எவ்வளோ அழகாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி சிங்கம் அம்மா வீடியோஸ் பார்க்கணும்னு தெரியும். புதுசாக வந்திருக்க என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக இந்த வீடியோ. அதுக்கப்புறம் மாசாணி அம்மா இவங்க. அதுக்கப்புறம் சில பிள்ளைங்களா ஏன் இந்த வீடியோ பதிவுனாக்கா இந்த அலங்காரில் என்னுடைய பிள்ளைங்களாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு, ரெண்டாவது மனசுக்கு ஏதோ ஒரு பாரமாக இருக்குன்னுட்டு.
இல்லை, இது கார்லாம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்தது செல்ல பிள்ளைங்களா. லோன் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறோம் மாசம்னா. அதுக்கப்புறம் ஐயாவுடைய ஆஃபீஸ் பாருங்கள். இதுதான் நாங்கள் அப்படியே பார்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நிமிஷம் லைட் போட அண்ணி. இது உங்களுக்கு தெரியும், உணவு வீடியோஸ் வரும். நம்ம பிரசன்னா தேவி குப்பம், அந்த தாய் உள்ளம் பிரத்திங்கரா தேவி தர்மபுரியில் இருக்கக்கூடிய அந்த தாய் உள்ளம் வந்து நேற்று எனக்கு பிறந்த நாளுக்காக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸாக கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறேன் நம்ம விநாயகரை. இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னாக்கா, சித்தாஞ்ச அம்மாவுக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்தாஞ்ச அம்மா சுவாமி அவர்களுக்கும் போலூரில் இருக்கக்கூடிய அருண் சுவாமி அவர்களுக்கும் என் நன்றிகள் பல. ஏன்னாக்கா ஒரு ஆன்மீகனாக்கா எப்படி அம்மா கூப்பிட்டா போயிடணுமா அப்படி சில பேர் இருக்கவங்களா இருப்பாங்க, கர்வம் அப்படின்ற மாதிரி சில பேர் தான் ரொம்ப நல்லவங்களா நிறைய பேர் வாழ்கிறாங்க. அப்போ நான் ஒரு வார்த்தை கூப்பிட்ட உடனே அம்மா கூப்பிட்டாங்கன்னு அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வந்த இந்த இரண்டு அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றிகள் பல. அதாவது நம்ம சித்தாஞ்சி அம்மாவுடைய சிஷ்யர் தான் நம்ம அருண் சுவாமி. குரு எவ்வழியோ அந்த சிஷ்யர்களும் அவ்வழி அப்படின்றதுக்கு அருண் சாமி நிரூபிச்சுட்டாரு. ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நேற்று சித்தாஞ்சி அம்மா வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து எனக்கு தெரிவிச்சதுல இது வந்து இதெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கணும் தான் அந்த வீடியோ பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, வாழ்த்துக்கூடிய மனசு நிறைய இருக்கிறவங்க நிறைய உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக அம்மா எனக்கு இந்த லைக்கு இந்த ஃபாலோவர்ஸ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு கண்டிப்பாக எந்த ஊர்ந்து பண்ணுறீங்க உங்கள் பேரோட எனக்கு விஷ் பண்ணி அனுப்புங்க. நான் எந்த வருஷமும் உங்கள் யாருமே நான் அப்படி கேட்டதில்லை. இந்த வருஷம் நான் கேட்ட காரணம், போன வருஷம் என்னுடைய பிறந்த நாள் வந்து என்னை அரெஸ்ட் வாரண்ட் பண்ணி என்னை சிறைசாலையில் அடைச்ச நாள் இந்த நாள். அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். செய்யாத தவறுக்காக சூட்சமங்களால் மந்திரங்களால் என்னை தாழ்த்தி எடுத்து என்னை வீழ்த்தி எடுத்து கொண்டு போயிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. அதனால் வந்துட்டு இந்த நாள் வந்து என்னால் மறக்க முடியல சில பிள்ளைங்களா. அப்போ எனக்கு போன வருஷம் நான் என்னுடைய பிறந்தநாள் நான் சிறைசாலையில் இருந்தேன். ஆனால் கடவுள் பார்த்தியா விதி இல்லாமல் எதுவும் நடக்காது. ஏழாம் தேதி அதுக்குள்ளே ஐயா இறக்கணும், ஐயா இறந்த அந்த சிலையை நான் வைக்கணும், அந்த நாளில் வந்து என் பிறந்த நாளை நான் கொண்டாடணும். இது எல்லாம் என்னுடைய கர்ம வினை. கடவுள் முடிவு பண்ணிடுச்சு. அந்த கடவுளுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் அவர் வந்து இங்கே உட்காரணும், குடியேறணும், நான் மகா கும்பாபிஷேகம் நடத்தணும், அந்த திருநாளில் என்னுடைய பிறந்த நாள் நான் கொண்டாடணுன்றது விதி. இது யாராலுமே மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் நவகிரக சுவாமிக்கு அன்னதானத்துக்கு டேபிள் சேர் எல்லாம் அப்படியே எல்லாம் வச்சாச்சு சொல்ல போறீங்களா. இன்னும் நிறைய அலங்கார வேலைகள்லாம் இருக்குது. இது வந்து என்னுடைய கண்ணீரிலும் என்னுடைய கஷ்டத்திலையும் என்னுடைய அவமானத்தில வலி வேதனையில் பல போராட்டங்கள் இன்னல்கள் இம்சைகள்லாம் கடந்து உருவாக்கின இடம்தான் என்னால் சொல்ல முடியும்.
வணக்கண்ணே, வாங்க வாங்கண்ணே, வணக்கம். உள்ளே நடங்கண்ணே, உள்ளே நடங்கண்ணே. அந்த மாதிரி வெயிலாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா, மீண்டும் உள்ளே போயிடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்க. என்னோட எனக்கு வந்து என் காலம் பதில் சொல்லுட்டுன்னு சொல்லி தான் கடந்து கடந்து நான் வந்தேன். எவ்வளோ கடந்து வந்தாலும் என்னன்னாக்கா அந்த வலிகள் மறக்க முடியல, இந்த நாள் மறக்க முடியல. ஆனால் எந்த ஒரு சப்போர்ட் எனக்கு கிடைக்கல. அப்போ யாருமே வர கிடையாது, எதுவுமே எனக்கு நடக்கலை. உங்களுடைய கமெண்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு தைரியம் கொடுத்துச்சு. உங்களுடைய வார்த்தைக்கு தான். இதில் எத்தனையோ பேர் பலவிதமாக பேசணுங்க. அந்த நாலு பேர் நல்லது பேசணுங்களுடைய வார்த்தை தான் எனக்கு ஆறுதல் கொடுத்துச்சு. அதனால அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணுன்றது தான் இந்த வீடியோ. என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு உறவுகள் அப்படின்னாக்கா அந்த யூடியூப் வலைத்தளங்களில் கிடைச்ச உறவுகள், இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் கிடைச்ச என்னுடைய உறவுகள் தான் எனக்கு ஆதரவாக நின்று எல்லா வழிகளிலும் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் மூலியமாகவும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மூலியமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய பிள்ளைங்களுக்கு என் கோடான நன்றிகள் பல. அதாவது நம்ம எவ்வளோ தான் மருந்து போனாலும் நானும் ஒரு சராசரி பெண்ணு தானே, அப்போ அது மறக்க முடியல. அதுதான் இந்த வீடியோ மூலிமா உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் கத்தி அழுவுன்னு செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப நாள் அடுக்கி வச்சிருந்த வலி இது. நான் கத்தி அழுதே ஆகணும். யார் எப்படி தப்பாக நீங்கள் கமெண்ட் போடுறவங்க போடுங்க. எனக்கு என் பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுறவங்க எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க, எங்கேருந்து பண்ணுறீங்க, இதை மட்டும் எந்த தவறான பதிவு பதிவிடாதீங்க. ஏன்னா எனக்கு நான் வீடியோ மூலிமா அழுவும் நான் முடிவு எடுத்துட்டேன் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா என் பாரம் குறையணும், என் மனசு சரியாக ஆகணும் அப்படின்னா நான் அந்த வீடியோ மூலிமா அழுதா மட்டும்தான் என்னால். எல்லாரும் சொல்லுவீங்கல்ல செல்ல பிள்ளைங்களா, வீரமங்கை சிங்க பெண்ணு அப்படிலாம், அது உண்மைதான் செல்ல பிள்ளைங்களா. இடி மாதிரி தாங்கிக்கிட்டு இல்லை, எல்லாமே கல் மாதிரி தாங்கிக்கிட்டேன். ஒரு ஒரு விஷயமும் கல் மாதிரி தாங்கிக்கிட்டேன் நான். இவ்வளோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் நான் தாங்கி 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 அப்படியே எரிமலையாக எரிஞ்சிட்டு இருக்கு உள்ள. அதுதான் ஆளுங்க இருக்கிறாங்களா வீடியோவில் கூட அழுவுத்து வந்து இவங்க முன்னாடி அழுவுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு செல்ல பிள்ளைங்களா.
வாழ்க்கையில் நான் பண்ண பெரிய ஒரு விஷயம், நான் கோயிலை கட்டுன்னு தான் செல்ல பிள்ளைங்களா வந்தேன் இந்த இடம். இதனால் இவ்வளோ அசிங்கம், அவமானம், பேட் கமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்னு தெரிஞ்சதுனா நான் நிச்சயமாக மீடியாவுக்கு வந்திருக்க மாட்டேன். வந்த பின்னாடி எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் நான் ஆகும்னு வந்துட்டேன். எப்பயுமே என் காட்டாரம்மா காலை பிடிச்சி தான் நான் அழுவேன். இன்னைக்கு நான் கேப்டன் ஐயா என் தகப்பனாரை நினச்சி நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, நான் அழுவுற கடைசி கண்ணீர் இதுவாக இருக்கணும் அப்படின்றது தான் நான் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். இனிமேல் நான் அழக்கூடாது செல்ல பிள்ளைங்களா. அழ வச்சவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும். என் கஷ்டத்துக்கு வராதவங்க முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டணும். என்னை உதாசீனம் பண்ணவங்க முன்னாடி நான் சாதிச்சு காட்டணும். இவளான்னு சொன்னவங்க முன்னாடி அவ தான் சாமின்னு சொல்லி வணங்க வைக்கிற மாதிரி நான் வாழ்ந்து காட்டணும். அப்படின்றது மட்டும்தான் நான் எடுத்திருக்கிற மறு அவதாரம் சொல்ல முடியும். ஏன்னா சில பிள்ளைங்களா, நான் ஸ்டேஷன் வெளியிருந்து ஓடி வந்து வெளியே ஓடி வந்து கத்துறேன். செல்ல பிள்ளைங்களா, என்னை ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்னை அவதூறு பண்ணுறாங்க, என்னை அசிங்கம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்த ஒரு கமெண்ட்ஸ் என் லைஃப்பில் மறக்க முடியாதது. அரசன் நன்று கொள்வான், தேவன் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். கண்ணீரால் தான் இந்த வீடியோ நான் பதிவிடணும்னு நான் நினச்சேன். நான் போடுற வீடியோவும் நான் கண்ணீர் விடுற வீடியோவும் இதுவே கடைசியாக இருக்கணும். இதுவும் ஐயா பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ வலிகள் இந்த ஒரு வருஷம் ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு யுகமாக நான் கடந்திருக்கிறேன். இந்த நாள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத நாளுன்னு போன மார்ச் ஆறாம் தேதிந்து இந்த ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வருஷமா நான் கடந்திருக்கிறேன். இந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருந்திருக்கிறேன். என் மனசுல எரிஞ்சிட்டு இருக்க இந்த எரிமலைக்காக நான் காத்துட்டு இருந்தேன். என் மனசுல இருக்க வலியெல்லாம் நான் கொட்டி அழுது தீக்கணுன்றதுக்காக நான் காத்திருந்த ஒரு நாள். ஆனா அதுல ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா எதுவுமே மாறல. என் கோயில ஒரு உண்மைகள் மட்டும் ஜெயிச்சிருக்கு. அது என்னன்னாக்கா என்னுடைய கேப்டன் விஜயகாந்த் ஐயா வந்து இந்த சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறது தான் பெரிய விஷயம். கடவுள் எல்லாம் முடிவு பண்ணிடுச்சு பத்தியா, நீ குடியிருக்க வேண்டிய இடத்துல போய் குடியிருன்னு சொல்லி கடவுள் முடிவு பண்ணி, கடவுளுடைய அனுகிரகங்கள்லாம் இல்லாமல எதுவுமே நடக்க வாய்ப்பு இல்லை. பிரபஞ்சமே ஒரு விஷயத்தை இயக்கி நிற்குதுனாக்கா அந்த காளியுடைய அவதாரங்கள் இல்லாம எதுவுமே நடக்காது. அவளுடைய அவதாரங்கள் வேறு வேற இருந்து நம்ம வழிபட்டாலும் உண்மை என்ன? ஆதியும் அவளே, அகிலமும் அவளே, ஆள்பவளும் அவளே. அதுதான் உண்மை. அந்த ஆளக்கூடிய அத்தனை சக்திகள் வந்து இந்த நல்ல உயர்ந்த மாமனிதர் இங்கே வரணும் முடிவு பண்ணிச்சு. அந்த உயர்ந்த ஒரு மாமனிதர்கிட்ட என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் கண்டிப்பாக ஒரு உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருந்தாருன்னா இப்படி ஒரு பிரச்சனை வல சமூக வலைத்தளங்களை என்னுடைய வீடியோ ஒரு ஒரு பார்வை பார்த்துருந்தாருன்னா நிச்சயமாக என்னை விட்டுருந்துருக்க மாட்டார். இது சத்தியமான உண்மை. பொய்க்கு புறம்பா இந்த மீடியாங்க எதுக்குடா வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் உயிரோடு இருந்து என்னுடைய வீடியோ ஒரு கண்ணுக்கு பட்டு இருந்தா நான் என்னை யாருன்னு தெரியல என்னன்னு தெரியல, நான் எங்கேயோ ஒரு ஒரு ஆயிரம் நட்சத்திரம் இங்கே வானத்தில் உதைக்குது. அந்த ஆயிரம் நட்சத்திரத்துல நம்ம எங்கே இருக்கிற ஒரு நட்சத்திரம் தான். எத்தனையோ லட்சம் கோடி மக்கள் இருக்கிற அந்த இடத்துல என்னுடைய ஒரு பார்வை இந்த வீடியோ போன வருஷம் என்னை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் கண்ணுக்கு பட்டிருந்தா நிச்சயமா எனக்கு நல்ல ஒரு நியாயம் நீதி கிடைச்சிருக்கும். அப்போ பணத்துக்காகவும் தானே வேலைகள் பார்த்தாங்க அந்த மீடியாங்கள். கண்டிப்பாக அதையும் ஐயாவிடமே ஒப்படைக்கிறேன். எதுலையுமே வெளியே வர முடியல. என்றைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நம்ம கேப்டன் ஐயா சேனல் தவசி நியூஸ் சேனலுக்கு என் கோடான நன்றிகள் பல. அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்து நீங்கள் எங்கேருந்து சொல்கிறீங்க, என்ன ஊருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேசணும் தான் சில பிள்ளைங்க நான் வந்தேன், என்னன்னு தெரில. நிறைய அன்பை சம்பாரிச்சிட்டேன், நிறைய பேர் சம்பாரிச்சிட்டேன், நிறைய அவார்டுங்களை சம்பாரிச்சிட்டேன். ஆனால் நான் பட்ட அசிங்கத்தை யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது இல்லையா? ஒரு சிலை வந்து அது செதுக்க செதுக்கு தான் அந்த அம்மனுடைய வடிவமே வரும். அந்த சிலை வடிவம் ஆவறதுக்குள்ளே அந்த அம்பிகை மேலே செருப்பு காலால் தான் அதை மிதிச்சு தான் அந்த சிலையை வடிவம் அமைக்கிறாங்க. அப்போ அந்த வடிவம் அமைக்கும் போது அந்த அம்பாள் வந்து நிறைய அடிகளை வாங்குறா, அந்த உளிகளை இறக்குறாங்க. அந்த உளிகள் இறக்க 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 அது எல்லாம் செதிலாகி அவ ஒரு சிற்பமா வந்து நிக்கிறா. அப்ப அந்த தாய் வந்து அந்த செருப்பு மிதியும் வாங்குது, அப்ப எல்லாமே வாங்குது. அப்படிப்பட்ட தாய்க்கே இந்த கலி உலகம் அப்படி இருக்கும்போது நான் என்ன செல்ல பிள்ளைங்களா, ஒண்ணுமே கிடையாது. நான் சராசரி பொண்ணு தானே. அதனால செதுக்கி உக்காந்த சிலையா வந்து என்ன செதுக்கி செதுக்கி அவமானங்களை பட்டு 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 என்னை இன்னைக்கு டாப்ல தூக்கி உக்காரும் போது எந்த உறவுமே வந்தாலும் எனக்கு பெருசா தெரியாது. கஷ்டத்துக்கு இல்லாத உறவு, நான் வளர்ந்த பின்னாடி வர உறவு எதுவுமே உண்மை இல்லை செல்ல பிள்ளைங்களா. எல்லாமே பொய், உலகமே பொய். நீ வாழ்ந்தாலும் ஏசும், நீ தாழ்ந்தாலும் ஏசும். அதனால என் கஷ்டத்துக்கு என் கூட இருந்த உறவு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த உறவை வந்து நாளைக்கு ஐயா கும்பாபிஷேகம் நடத்தும் போது அந்த உறவை என் பக்கத்துல வாரி அணைச்சி நான் காட்ட போறேன். என்னை தூக்கி என்னை வெளியே ஒரே தமிழ்நாட்டு லாயர் வரல, பணத்துக்கு வேலை பண்ணிட்டாங்க. அப்போ கர்நாடகா லாயர் வச்சு உள்ள அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருந்தே நான் எவ்வளோ இது பண்ணியிருந்தேன், நான் வெளியே மறுநாளே வந்திருக்குவேன். அப்போ கடவுள் அந்த தைரியம் எனக்கு கொடுத்துருக்கு பார்த்தியா. அப்போ அந்த தமிழ்நாட்டு லாயருங்க எல்லாருமே சொல்ல, இந்த நாற்பது பேரும் அந்த பணத்துக்கு தானே வேலை பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த முதுகுல குத்துற அந்த உலகத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி வாழணும்? உண்மையாக வாழணுமா?
உண்மையால வாழவே கூடாது செல்ல பிள்ளைங்களா. பொய் தான். ஆன்மீகத்தை வியாபாரமாக்கினாதான் வளர முடியும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஆனால் ஒரு பொழுதும் அதை செய்கிறவ இந்த தாய் கிடையாது, அதை செய்யவும் மாட்டேன். ஒன்றை நான் கெடுக்கிறேன் அப்படின்னா எத்தனை நாளைக்கு நான் வாழ முடியும்? ஒரு நாள் வாழலாம், ஒரு மாதம் வாழலாம், ஒரு வருஷம் வாழலாம். உன் வம்சம் வாழுமா? உன் பிள்ளைங்க வாழுவாங்களா? அதுதான் நான் அந்த வாழ்க்கை வாழ நான் விருப்பப்படலை. அதுவும் ஐயா வந்த பின்னாடி என் மனசு முழுக்க முழுக்க என் மனசுல ஓடிட்டு இருக்க விஷயம் எல்லாமே, என் இடத்துல கஞ்சை கொடுத்தாலும் அன்னதானன்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். அன்னதானன்றது ஒன்று நடந்துகிட்டே இருக்கணும். ஊதுவத்தி தொழில் நான் அதை குறும்பு போய் காட்டுறேன் செல்ல பிள்ளைங்க. நாங்கள் பாக்ஸ் எந்தெந்த ஊருக்குள்ளே அனுப்புகிறோம் அப்படின்றது எல்லாமே நாங்கள் காட்டுறோம். இந்த மாதிரி நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம் என்னன்றது. அதனால் எல்லாருமே பேசுறதுக்காக பேசுவாங்க இல்லையா செல்ல பிள்ளைங்களா. நான் கத்தி அழுது அவர் காலை பிடிச்சிக்கணுன்னு தான் நான் வந்திருக்கிறேன். தயவு செஞ்சு தவிர யாரும் பேசாதீங்க. என்னுடைய பாரம் இது, நான் அழுவுறது இதுவே கடைசியாக இருக்கணும். வீடியோங்க எல்லாம் வரும், நான் அழுவுறது இதே கடைசியாக இருக்கணும். நான் தப்பு பண்ணியிருந்து இந்த அம்மா இந்த தப்பு பண்ணியிருந்தாங்க, அந்த அரெஸ்ட் பண்ணும்போது அந்த இங்கே இருந்த அந்த பையன் வந்து இல்லை, இந்த அம்மா வந்து எங்களை அப்படி தப்பாக பேசுனாங்க, தப்பாக அந்த பையன் ஒன்று சொல்லியிருந்தா கூட நான் செஞ்சு தவறுன்னு சொல்லியிருக்கலாம். எந்த தவறும் பண்ணாத பண்ணு. போன வருஷம் ஆறாம் தேதி பன்னெண்டு நைட்டு பன்னெண்டு முக்காக்கு என்னை அரெஸ்ட் பண்ணுறாங்க. மார்ச் ஏழாம் தேதி சேலம் சிறைசாலையில் நான் இருக்கேன். எனக்கு அவ்வளோதான் செல்ல பிள்ளைங்களா. என் மனசில் இருக்க பாரம் நான் இறக்கும்னு நினச்சி இறக்குனேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய கஷ்டம், என்னுடைய உழைப்பு செல்ல பிள்ளைங்களா. இது எல்லாமே யாரையும் ஏமாத்தாத நான் உருவாக்குன கோயில் இது. அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வட்டிக்கெலாம் வாங்கி என் கழுத்தில் தாலி இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் மருந்ததி பார்த்து அம்மி மிதித்து ஆயிரம் பேர் மத்தியில் ஒரு மாங்கல்யத்தை சுமந்து வராங்க அப்படின்னாக்கா அது எவ்வளோ மதிப்பு. அதை நான் ஒரு ஐம்பது வாட்டி வச்சுருக்குவேன். என் மனசில் இந்த வலி நான் அப்படி உருவாக்கின கோயில் செல்ல பிள்ளைங்களா. நான் எப்பயுமே சொல்லுவேன், என் முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாது, அடுத்தவரோட முக முதுகை நாம் பேசக்கூடிய தகுதிகள் எனக்கு கிடையாது. நான் அந்த மாதிரி யாரையும் நான் கஷ்டப்படுத்தி நான் பேசுனதில் பேச மாட்டேன்.
சரி செல்ல பிள்ளைங்களா, உண்மையாகவே வீடியோக்காகவோலாம் இது நடிக்க கிடையாது. என் மனசில் இருக்க வலி, ஏன்னா என்னால் வெளியே வர முடியல செல்ல பிள்ளைங்களா. எல்லாருமே வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. நான் அழுவுறன்றதுக்காக என்னை விஷ் பண்ணுறதை மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் போன வருஷம் என்னை விஷ் பண்ணல இல்லையா, அதனால இந்த ரெண்டு வருஷத்தையும் சேர்ந்து என்னை மொத்தமாக எல்லோரும் விஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் போடுற கமெண்டு தான் நான் திரும்ப இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. சரி செல்ல பிள்ளைங்களா, கோயில் அப்படியே ஒரு ரவுண்ட் காட்ட சொல்லிடுறேன். ஐயாவுக்கு வந்து ஒரு முறை தானே கும்பாபிஷேகம் பண்ண முடியுன்றதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய செலவு பண்ணி இது ஒரு வரலாறாகவே இருக்கட்டும். ஒரு கோயிலில் வந்து ஐயா வச்சு இப்படி கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்றது ஒரு வரலாறாகவே இருக்கட்டும். நானே சொல்கிறேன், மற்றவங்க சொல்ல வேண்டாம், நானே சொல்கிறேன். கும்பாபிஷேகன்றது ஒரு முறை பண்ணுறது தான் அந்த நூறு கோயிலுக்கு சமன்னு சொல்லுவாங்க. நான் ஐயாவுக்கு செய்கிற அந்த கும்பாபிஷேகம் அது ஆயிரம் கோயிலுக்கு சமம். ஒரு அடிக்கக்கூடிய அந்த தீர்த்த தண்ணியில என்னுடைய கர்மங்கள்லாம் தொலைஞ்சு போட்டும். இன்னும் பூ அலங்காரம் நேச்சுரலாகவே கொடுக்கணும், பிளாஸ்டிக்லாம் வேண்டாம் ஐயாவுக்கு ஒரு முறை செய்கிறதுன்னு சொல்லி எங்களுடைய கஷ்டம் செல்ல பிள்ளைங்களா. யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கி அந்த பொழு பொழைக்கக்கூடாது, பிரம்மாண்டமாக செய்யணும்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மனசு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கலந்துக்குங்க, எல்லாருமே என்னை வாழ்த்துங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.